ஃபுரூஜக்கும், உங்கள் கற்புகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலா தஸினு, நீங்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், மன் ஹஃபில ஃபர்ஜஹு ஃபலஹுல் ஜன்னா, யார் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டானோ அவனுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நானா கற்பனையா சொல்லக்கூடியது அல்ல. பஸார்ங்கிற நூல்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இளைய சமுதாயம் அவர்களை அழைத்து ஏன் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு முதியவர்களுக்கு சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்குது. ஒரு 4 நாளைக்கு முன்னால பேப்பர்ல நீங்களாம் ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. திருவனந்தபுரத்துல ஒரு தந்தை தன்னுடைய 13 வயது மகளை கர்ப்பமாக்கி இருக்கிறார். தன்னுடைய மகள், தனக்கு பிறந்த மகள், 13 வயசு மகளை கர்ப்பமாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அப்ப அவரும் தன்னுடைய கற்பை பாதுகாக்கவில்லை. தன்னுடைய கற்பை பறிகொடுப்பதாக இருந்தால் மகர் கொடுத்து நாம் யாரை மனைவியாக ஆக்கி கொண்டோமோ அவள்கிட்ட மட்டும்தான் நம்முடைய கற்பு பறிபோக வேண்டுமே தவிர மற்ற யாரிடத்திலும் நம்முடைய கற்புகள் பறிபோகவே கூடாது. இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொர்க்கம் கிடைக்கிறது லேசான காரியம் அல்ல, அதுக்காண்டி சிரமப்பட வேண்டும். பரீட்சையில பாஸ் ஆகணும்னா புக்கை தலைமாட்டில் வச்சு தூங்குனா போதுமா? அதை படிக்கணும், ஞாபகப்படுத்தணும். அந்த மாதிரி சொர்க்கம் செல்வதாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூர் 24வது அத்தியாயம் 30வது வசனத்துல மூமினான ஆண்களுக்கு சொல்கிறான் பாருங்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள். யாருக்கு? லில் முஃமினீன, மூமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். யகுல்லூ மின் அபுசாரிஹிம், தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். வயஹ்ஃபலு ஃபுரூஜகும், அவர்கள் தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். தாலிக அஸ்காலகும், இதுதான் அவர்களுக்கு பரிசுத்தமானது. பார்வையை தாழ்த்தட்டும், கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். பார்வையை தாழ்த்தினாதான் கற்பை பாதுகாக்க முடியும். அந்நிய பெண்ணின் மீது பார்வையை செலுத்தினால் அது பார்வை என்பது ஷைத்தானின் அம்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு தடவை பார்ப்பான், ரெண்டாவது தடவையும் பார்ப்பான், மூணாவது பிளீஸ் கொஞ்சம் நம்பரை கொடுங்களேன் கேட்டுருவான். அவ்வளவுதான், வாழ்க்கை நரகமா போயிரும். நடக்குதா இல்லையா? அதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், பார்வையை தாழ்த்து கற்பை பாதுகாத்துக் கொள். இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய சமூகத்தில் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்து இளைஞர்களும் இளம்பெண்களும் குடிஞ்சத்தெல்லாம் நிமிராமத்தான் போறாங்க. என்ன பெரிய தக்குவான்னு பார்த்தா போனை நோண்டிக்கிட்டே போறது. முன்னால ஆம்பளைங்க வராங்களா பொம்பளைங்க வராங்களா, புலி கிடக்குதா முள்ளு கிடக்குதா, அதையெல்லாம் பார்க்கறதுல எத்தனையோ பேர் குழியில விழுந்துருக்கிறான். அதே அவனுக்கு கபராவே போயிருக்கு சில பேருக்கு. அதனால இளைய சமுதாயம் இந்த காலத்தில் சைத்தானுடைய தவறான எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றக்கூடிய பருவம் தான் இளமை பருவம்.
ஆனாலும் நம்முடைய ஆசைகளுக்கு ஒரு அணை போட வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உஸ்மான் இப்னு மல்கூன் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், மகர் கொடுத்து கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. இன்னைக்கு மகர்லாம் பெரிய மேட்டரே கிடையாது, வாங்குற வரதட்சணையில ஒரு 10,000 ரூபாய் எடுத்துக்கோ, மகரை எடுத்துக்கோ அப்படின்னு கழிச்சு விட்டுருந்தாங்க. வாங்குறது ஹராமு. இவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வர்ற வழியும் ஹலாலா இருக்கணும், போற வழியும் ஹலாலா இருக்கணும். மகருக்கு இவரு உழைச்சி கொடுப்பாருன்னா மாமனார்ட்ட போன்ல சொல்றான், நீங்க தர்றதுல ஒரு 10,000 கழிச்சுக்குங்கண்டு. அது 10,000ம்னா இப்ப கிடையாது, பெரும்பாலான இடத்துல இன்னும் அந்த 101.25 ரூபா தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுடைய அப்பா அப்பா காலத்துல கொடுத்தது 1/4 ரூபா செல்லாம போய் 10 வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் சில பள்ளிவாசல் டைரியில 11.25, 101.25 எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், நீ வந்து ஒரு பொறுக்குவியலே மகராக கொடுத்தாலும் அதிலிருந்து நீ திரும்ப பெறுவது கூடாது. திருக்குர்ஆன்ல இருக்கு, வசனங்கள் இருக்கிறது. இளைய சமுதாயமே, திருமணம் செய்யாதவர்கள் தயவு செய்து மகர் கொடுத்து தான் நான் திருமணம் செய்வேன். அப்படி மகர் கொடுத்து திருமணம் செய்தால் யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் நமக்கு வாக்கை தருகின்றான். நான் சொன்னதுக்கு நீ கட்டுப்படுத்தியா, உன்னை செல்வந்தனாக நான் ஆக்கி வைக்கிறேன். குர்ஆன்ல இருக்குதா இல்லையான்னு கேட்டு பாருங்க. நீங்க வரதட்சணை வாங்கி நம்ம கல்யாணம் முடிக்கிறதுனாலதான் சாகிற வரைக்கும் பிச்சை எடுத்தே நம்ம செத்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அந்த நிலைமையை விட்டும் நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அப்ப உஸ்மான் இப்னு மதூன் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எனக்கு மகர் கொடுக்க முடியல, எனக்கு ஆசையும் கட்டுப்படுத்த முடியல, நான் வேணா ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளட்டா, அதாவது குடும்ப கட்டுப்பாடு அந்த அறுவை செய்து கொள்ளட்டா என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல. இன்னைக்கு இல்லாட்டும் நாளைக்கு உனக்கு வாய்ப்பு வரும், நீ மகர் கொடுத்து திருமணம் செய்யலாம். நாளைக்கு வாய்ப்பு வந்து திருமணம் செய்து நீ இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டா அப்படின்னா உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போயிரும்பா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே அவர் கேட்காரு, யார ரசூலல்லாஹ் எனக்கு அதிகமா ஆசை வருது. அவர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ நோன்பு வைத்துக் கொள். ஃபஇன்னஹு லஹு விஜாபுன். ஹதீஸ்ல இருக்கு, புகாரில இருக்கு, முஸ்லிம்ல இருக்கு, சஹீஹான ஹதீஸ் அது. அப்ப இளைய சமுதாயத்திற்கு சைத்தானியத்தான எண்ணங்கள் உள்ளத்துல ஊறி வரும் பொழுது நோன்பு வச்சுட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையினால ரசூலுல்லாஹ் பொய் சொல்ல மாட்டாங்க, நமக்கு ஆசைகள் கட்டுப்படுத்தப்படும். இதையும் இளைஞர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குறிப்பாக இளைஞர்களுக்கே சொன்ன வார்த்தை இது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்மனூலி சித்தன் மின் அன்ஃபுசிக்கும், எனக்காக ஒரு 6 காரியங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். ஒரு 6 காரியங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் அல்மன் லக்குல் ஜன்னா, உங்களுக்காக நான் சுவர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு 6 காரியம் என்ன தெரியுமா? உஸ்துக்கு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசினால் உண்மை பேசுங்கள். பேசினால் உண்மை பேச வேண்டும். உண்மை இருக்குத, அது நன்மையின் பக்கம் சேர்த்து வைக்கும். நன்மையாகிறது சுவர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். ஆக உண்மை பேசினால் சுவர்க்கம் தான். இப்ப சமீப காலமாக பெரும்பாலான இஸ்லாமியர்கள் பொய் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன். இந்த செல்போன் கலாச்சாரம் என்னைக்கு வந்துச்சோ, அது படுக்கை அறையில படுத்துக்கிட்டு நான் மெட்ராஸ்ல இருக்கிறேங்கிறான், சங்கரன்கோயில படுத்துக்கிட்டு நான் சென்னையில இருக்கிற மாப்பிள்ளை இப்ப என்னை பார்க்க முடியாது என்றெல்லாம் பொய் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அப்ப பேசினால் உண்மை பேச வேண்டும். அவுஃபு இதா வஅத்தும், வாக்களித்தால் வாக்கை நிறைவேற்ற வேண்டும். அத்து இதா துமின்தோம், உங்களை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கப்பட்டால் ஒப்படைத்தவர் கேட்கும் பொழுது அதை எடுத்து கொடுக்க வேண்டும். இஹ்ஃபலூ ஃபுரூஜக்கும், உங்கள் கற்புகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திருமணம் செய்தவர்களாக இருக்கட்டும், திருமணம் செய்யாதவர்களாக இருக்கட்டும், கற்பு என்பது நம்முடைய மனைவிக்கு மட்டும்தான் சொந்தம், மற்ற யாருக்கும் அது சொந்தம் அல்ல. அப்ப அந்த கற்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குல்லு அபுசாரக்கும் குஃபு ஐதியக்கும், உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் கரங்களை அநியாயத்தின் பக்கம் போடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹராம சம்பாதிக்க கூடாது, ஹலாலா சம்பாதிக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இளைஞர்கள் குறித்து அல் குர்ஆன்ல அல் ஹதீஸ்ல அதிகமாகவே சொல்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இளைஞர். வத்தபிஉ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, அல்லாஹ்வே சொல்லுகின்றான், நபியே இப்ராஹீமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னைக்கு நாம செய்யக்கூடிய பெரும்பாலான காரியங்கள், மீசையை கத்தரிப்பது, தாடியை வளர விடுவது, அக்குள் முடிகளை அகற்றுவது, மறைவான இடத்தில் வளரக்கூடிய முடிகளை நீக்குவது, நகங்களை வெட்டுவது, கத்னா செய்வது, அதே நேரத்தில் கடமையான குளிப்பை குளிப்பது, இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தில் உள்ளவைகள். அதை அப்படியே அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கும் வழங்கி இருக்கின்றார். ஆனா இன்னைக்கு பெரும்பாலான இளைஞர்களை பாருங்களேன், நகம் வெட்டுறதே இல்லை. ரசூலுல்லாஹ் வாரத்திற்கு ஒரு முறை நகத்தை வெட்டுவார்கள். இவன் பார்த்தா அதுல போட்டி வைக்கிறான், நகை வளர்க்கறதுல போட்டி, அக்குள் முடிகளை வளர்க்கறதுல போட்டி. இந்த மாதிரி அநியாயங்கள் எல்லாம் இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். பெரும்பாலான இஸ்லாமிய இளைஞர்களுக்கு தொழுகிறாங்க, ஒளி செய்வது எப்படின்னு தெரியல, கடமையான குளிப்பை குளிப்பது எப்படின்னு தெரியல, இதையெல்லாம் தெரியாமலேயே திருமணம் செய்கிறார்கள், குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். இதுல வர 5 நேரம் வர தொழுதுக்குதாங்க, உம்ரா செய்யறாங்க, ஹஜ்ஜி செய்யறாங்க, ஆனா ஒளி செய்ய தெரியல. சில பேர் ஒளி செய்யறதை பார்த்தா பக்கத்துல உள்ள ஆளை குளிக்கவே வச்சிருந்தாங்க. சில பேர் முகத்துல தண்ணி அடிக்கிறது, அடிப்பது கூடாது, ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. முகத்தில் கழுக வேண்டுமே தவிர தண்ணி அள்ளி அடிப்பது கூடாது.
ஒரு நண்பர் ஒருத்தர் சுபுவுக்கு லேட்டா வந்தார். அப்ப என்னங்க லேட்டா வந்தீங்கன்னு கேட்டேன். இல்ல குளிக்க வேண்டியதாயிட்டுன்ட்டார். அப்ப நான் விளையாட்டா அவர் தலையில கை வச்சு பார்க்க தலையில ஈரத்தையே காணும். என்னங்க தலை ஈரமாகல, ஏன் தலை ஈரமாகணும்? அவர் சொல்றாரு, இடுப்பு வலியை தான் நான் குளிச்சுட்டு வந்தேன் அப்படிங்கிறார். 10-15 வருஷமா தொழுதுட்டு இருக்கிறார் மனுஷன், கல்யாணம் முடிச்சவர். குளிப்பு 15 வருஷமா எப்படிதான் குளிக்கிறாராம். ஃபஜ்ருக்கு வரும்போது இடுப்போட தான் நான் குளிப்பேன் அப்படின்னு வாரார். அப்ப இளைய சமுதாயம் எனக்கு முன்னால் கருத்துரையாளர்கள் சொன்னதை போன்று மார்க்க விஷயத்துல வெட்கப்படவே கூடாது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் புகாரியில வந்து சொல்லுவாங்க, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, லா யத்தஅல்லமுல் இல்ம இஸ்லானி, ரெண்டு பேரும் கல்வியை கற்றுக்கொள்ளவே முடியாது. அது மார்க்க கல்வியா இருக்கட்டும், உலக கல்வியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் கல்வியை கற்றுக்கொள்ளவே முடியாது. அதுல ஒருத்தர் யார் தெரியுமா? முஸ்தக்பீரோன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றவன் அதோட ஸ்டாப், அதுக்கு மேல ஒண்ணுமே படிக்க முடியாது. எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு குர்ஆன் ஹதீஸ்லாம் எனக்கு தெரியும், அடிப்பே கூட தெரியாது. அவர் சொல்லுவாரு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பெருமை அடித்தால் அவர் படிக்கவே முடியாது. ரெண்டாவது யார் தெரியுமா? முஸ்தஹியுன், வெட்கப்படக்கூடியவர். வெட்கப்படக்கூடியவரும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவே முடியாது. இளைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நம்மள எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத தெரியும்? எத்தனை பேருக்கு குர்ஆனை ஓத தெரியும்? தயவுசெய்து கையெல்லாம் தூக்கிறாதீங்க. அவங்கவுங்க இமாம்கள்கிட்ட போய் நம்ம படிக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகம் குர்ஆனை ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும். படிப்பதாக இருந்தால் படிக்க தெரிய வேண்டும். இளமையில் கல் என்று சொல்வார்கள். இளமையில குர்ஆனை படித்தால்தான் பசுமரத்தானியை போன்று உள்ளத்தில் பதியும். கொஞ்சம் வயசு கடந்து ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிட்டுன்னா என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைகள் வாயில நுழையவே செய்யாது. ஒரு முதியவர் ஒரு ஆலிம்கிட்ட போய் நான் எனக்கு குர்ஆனை படிச்சுத்தாங்கன்னு கேட்டாங்களாம். அவர் குர்ஆனை படிச்சு கொடுத்துருக்கிறாரு. குர்ஆன்ல வந்து கதாலிக்க கதாலிக்கன்னு பல இடங்கள்ல வருது. கதாலிக்கன்னா அவ்வாறேன்னு அர்த்தம். இந்த ஆலிம்சா கதாலிக்கன்னு சொல்லி கொடுக்க அவர் வாயில கதாலிக்க வராம காதலிக்க காதலிக்கன்றார். இந்த வயசுல யாருமே காதலிக்க பெரியவர். அவரும் சொன்னாரா, எனக்கு காதலிக்க வரவே மாட்டேங்குது, கதாலிக்க வர மாட்டேங்குன்னு சொல்ல முடியல அவரால். நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, மொழிகளை பொறுத்த மட்டிலும் தமிழோ ஹிந்தியோ மலையாளமோ கன்னடோ எந்த மொழியாக இருந்தாலும் இளமை பருவத்திலேயே நாம் அதை படிக்க வேண்டும். குர்ஆனை பொறுத்த மட்டிலும் இளமை பருவத்தில் சிறுபிராயத்திலேயே காயல்பட்டணம், மேலப்பாளையம், கடையநல்லூர் போய் பாருங்க, 5 வயது சிறுவர் சிறுமியெல்லாம் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களாக அவர்கள் திகழ்கிறார்கள். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இளமை பருவத்தை கல்விக்காக நாம் ஒதுக்க வேண்டும். இளமை பருவத்தில் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கல்விக்காக நாம் ஒதுக்க வேண்டும். கல்வியை படித்த பின்னால் சம்பாதிப்பதற்காக நாம் செல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, முஸ்ததரக் ஹாக்கிம்ங்கிற நூல்ல 7846வது ஹதீஸாக, சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், 5 காரியங்கள் வருவதற்கு முன்னால் 5 நிலைமைகளை நீங்கள் பரிசாக பெற்றுக் கொள்ளுங்கள், அன்பளிப்பாக பெற்றுக் கொள்ளுங்கள். அது என்ன தெரியுமா? ஷபாபக்க கபல ஹரமிக்க, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை நீ பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வயோதிகம் வரும், பிறந்த மறு வினாடியே நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வினாடியாக குறைந்து கொண்டேதான் வருகிறது. சில பேர் பிறந்த நாள் விழாலாம் கொண்டாடுறாங்களே, பிள்ளைகளுக்கு 1 வருஷம் பிறந்த நாள், 2 வருஷம் பிறந்த நாள். அவருடைய தத்துவத்தை நாம் எடுத்து பார்த்தால் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்நாள் ஒரு வருஷம் குறைஞ்சிருக்கு, கூடல. அதை நினைச்சா யாரும் கொண்டாட மாட்டோம். 60 வயசு தாத்தாலாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறார், கொண்டாடிய மறுவினாடியே மண்டையை போட்டுறாரு. அதையும் நம்ம சமுதாயத்துல பார்க்கத்தான் செய்யறோம். அப்போ நாம வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை அன்பாக அன்பளிப்பாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சிக்கத்தக்க கபல சக்திக்க, நோய் வருவதற்கு முன்னால் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜினாக்க கபல ஃபக்ரிக்க, ஏழ்மை வருவதற்கு முன்னால் செல்வ நிலையை நாம் அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கையில காசு இருக்குதா? உடம்புல தெம்பு இருக்குதா? ஆயுள்ல ஒருக்கா இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்வதற்காக நாம் செல்ல வேண்டும், உம்ராவிற்காக நாம் செல்ல வேண்டும். செல்வம் அடுத்த வருஷம் பார்ப்போம் அப்படின்னா அடுத்த வருஷம் வர்ற இருக்கிற வரைக்கும் நமக்கு ஏதாச்சும் கேரண்டி இருக்குதா? செல்வம் தான் நம்மள்ட்ட இருக்கும். செல்வத்துக்கு ஏன் செல்வன் பேர் வச்சாங்க? செல்வோம், சென்று கொண்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம கையில இருக்கும், நாளைக்கு பிள்ளைங்க கையில போகும், நாளைக்கு வேற ஆள் கையில போயிரும். இன்றைக்கு செல்வந்தன் நாளைக்கு ஏழை, இன்றைக்கு ஏழை நாளைக்கு செல்வந்தன். செல்வம் யார் கையிலும் நிரந்தரமாக இருக்காது. மார்க்கம் சொல்லுகிறது, ஃபராகக்க கபல சுகுலிக்க, உனக்கு வேலை பளுக்கள் வருவதற்கு முன்னால் ஓய்வான நேரத்தை நல்ல விதமாக நீ கழிக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். குரூப்பா பைக் எடுத்துட்டு போவான். எங்கடா போறீங்க, எங்க போறேன்னு எங்களுக்கு தெரியல. அவர் போறாரு, அவருக்கு பின்னால நான் போறேன், எனக்கு பின்னால அவன் வாரான், இப்படியே தான் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தை ஒரு ஆலிமை அமர வைத்து எனக்கு குரானை கற்றுத்தாருங்கள், குளிப்பின் ஒழுங்குகளை எனக்கு கற்றுத்தாருங்கள், எப்படி ஒழு செய்ய வேண்டும். பல ஆண்டு காலமாக நாம் தொழுகின்றோம். சனா ஓத தெரியல, சூரத்தில் பாத்தியா ஓத தெரியல, அதே நேரத்துல ருக்குல என்ன ஓதணும், சஜிதால என்ன ஓதணும், தொழுகிற தவறுகள் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும், இதுவெல்லாம் பெரும்பாலான இஸ்லாமியர்களுக்கு தெரியவே மறுக்கிறது. சமீபத்துல ஒரு பள்ளிவாசல்ல பார்த்தேன், நானும் தாமதமா போறேன், என் கூட இன்னொருத்தரும் தாமதமா வாரேன். 4 ரக்கா தொழுகை, 3 ரக்காத்துல சேர்ந்து இருக்கிறோம். இன்னும் ஒரு ரக்காத்து எங்களுக்கு இமாமோட கிடைச்சிச்சு, மீத 3 ரக்காத்து எதிர்த்து நாங்க தொழுகணும். நான் தொழுகிறேன், என் பக்கத்துல உள்ளவர் இமாமோட சலாம் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறார்.
அப்ப மீதமுண்டான தொழுகையை தொழுக வேண்டும் அப்படிங்கிற சட்டம் கூட அவருக்கு தெரிய மறைக்கிறது. நான் விளையாட்டிற்காக சொல்லவில்லை, அவர் நிரந்தரமா அதைத்தான் செஞ்சு வராராம். அவர் ஓப்பனாவே வாயை திறந்து சொல்றார், நமக்கு தான் ஒரு ரகாத்து இமாமோட கிடைச்சிக்கிட்டல, அப்ப 4 ரக்காத் தொழுகை நன்மை நமக்கு கிடைச்சிரும். இது யார் தான் உனக்கு சொன்னா? இந்த சட்டத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இமாம்கள் சொன்னார்களா? நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுல ஓய்வான நேரங்கள் கிடைக்கின்ற பொழுது செல்போனை கையில எடுத்து பாருங்க, மார்க்க சம்பந்தமான செய்திகளை பாருங்க. எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் குர்ஆன் வகுப்பு நடத்துகிறார்கள், பயிற்சி கொடுக்கிறார்கள், எழுத்து பயிற்சி கொடுக்கிறார்கள், மார்க்க சட்டத்திட்டங்களை தெளிவாக சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கேட்டால் நமக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா இமாம்களை சந்திச்சு, பள்ளிவாசல் இமாம்களை சந்திச்சு தாராளமாக நாம் கேட்கலாம். அந்த காலங்கள்ல மாணவர்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பேரு மாத்தக்குள். மாத்தக்குள் தான் பேரா மாணவர்களுக்கு. மாத்தக்குள்னா என்ன அர்த்தம்? இது விஷயமா நீ என்ன சொல்ற, இது விஷயமா நீ என்ன சொல்ற. மாணவர்கள் சந்திக்கின்ற பொழுது இதைத்தான் பேசிக் கொள்வார்கள். ஆனா இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் இன்னைக்கு எங்க போகலாம், எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், எங்க போய் படம் பார்க்கலாம், யாருக்கு பின்னாலும் போகலாம், இதைத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இது நமக்கு சுவன வாழ்வை தரவே செய்யாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமை நாள் ஆகிரத்துல சூரியன் 1 மைல் தூரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தப்படும். இப்ப சூரியன் எவ்வளவு தூரத்தில் இருக்கு தெரியுமா? பூமியிலிருந்து சூரியன் 15 கோடி கிலோமீட்டர் அவ்வளவு தூரத்துல இருக்குது. ஒளியின் வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அப்ப 15 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய கதிர்கள் பூமியை வந்தடைவதற்கு கிட்டத்தட்ட 8 நிமிடங்கள் ஆகிறது. 12 மணிக்கு நம்ம சூரியனை பார்க்கிறோம் அப்படின்னா அந்த 12 மணி சூரியனுடைய வெளிச்சம் பூமிக்கு வருவதாக இருந்தால் 18:08க்கு தான் பூமிக்கே வரும். அவ்வளவு தூரத்தில் உள்ள சூரியனுடைய வெப்பத்தையே நம்மளால தாங்க முடியலையே. 1 மைல் தூரத்திலே அல்லாஹ் சூரியனை நிறுத்துகின்ற பொழுது எப்படி இருக்கும் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, தவறுக்கு தக்கவாறு சில பேருக்கு கரண்டை அளவுக்கு வேர்வை ஓடுமா, அதுக்கு பக்கத்திலே ஒருத்தன் நிற்பான், அவனுக்கு முட்டு அளவு வியர்வை ஓடும், அதுல பாவம் அதிகமாக செய்திருப்பான். சில பேருக்கு இடுப்பு அளவு, சில பேருக்கு தொண்டைக்குழி அளவு, சில பேர் மூழ்கி கிடப்பான். அவங்களுக்கு பத்திலே உங்களை மாதிரி இளைஞர்கள் நிற்பார்கள், அவங்க மேல ஒரு துளி வேர்வை கூட இருக்காது. அவங்க அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழல்ல அவர்கள் ஜாலியாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 7 நபர்கள் அல்லாஹ்வுடைய அரிசை பெற்றுக் கொள்வார்கள், நிழலை பெற்றுக் கொள்வார்கள். அதுல ஒரு கூட்டம் யார் என்று சொன்னால், ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தி ரப்பிஹி, தன் இறைவனை வணங்குவதிலேயே தன் வாலிபத்தை கழித்த இளைஞன் என்று சொன்னார்கள். முதியவர்கள் வாலிபத்தையெல்லாம் வீணாக்கி விட்டு முதிய பருவத்துல பள்ளிவாசலுக்கு வருவாங்க. வீட்டுல பெத்தாமாரி சில பேர் துரத்தி கூட கூட வந்திருப்பாங்க. ஆனா இளைஞர்கள் அப்படி இல்லையே. நம்ம பாங்கு சொல்லியாச்சு, பள்ளிவாசல தொழுகைக்கு போவோம், ஊர் சுற்ற ஆசைதான், மனசாட்சிக்கு விரோதமாக படைத்த இறைவனை வணங்குவதற்காக நாம் செல்வோம் என்று நேரத்தை ஒதுக்கி பள்ளிவாசலுக்கு வராங்க பாருங்க. இவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சங்கை செய்த காரணத்தினால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வுக்கு நாம எப்படிங்க உதவி செய்ய முடியும்? எனக்கு நீங்க உதவி செய்யலாம், கீழே விழுந்து கிடக்க தூக்கி விட்டுறலாம். அல்லாஹ் கீழே விழுந்து கிடப்பான். அல்லாஹ் தான் உதவி செய்பவன், உதவி செய்யப்படுபவன் அல்ல. அப்ப அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் என்று சொன்னால் 5 நேரங்கள் பாங்கு சொல்லப்படுகிறதா? என்ன சொல்லப்படுகிறது? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன், அல்லாஹ் பெரியவன் அல்ல, அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா. வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள். நீ தொழுகைக்கு வாடா, அதுல தாண்டா உனக்கு வெற்றியே இருக்குது. ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். குடும்பத்துல குழப்பமா, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில குழப்பமா, மனைவி மக்களுக்கு மத்தியில பிரச்சனையா, வியாபாரத்துல பிரச்சனையா, அண்டை வீட்டார் பிரச்சனையா, உனக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும். அது தீர வேண்டுமானால் நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹீஹான ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. பெரும்பாலான பள்ளிவாசல்ல பார்த்தனா சேர்கள் தான் அதிகமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதியவர்கள் தான் பள்ளிவாசலுக்கே வருகிறார்கள். இளைஞர்களை பார்ப்பது என்பது குதிரை கொம்பாகத்தான் இருக்கிறது, காணல் நீராகத்தான் இருக்கிறது. இனிமேலாவது இளைய சமுதாயம் வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கின்ற பொழுது பள்ளிவாசலை நோக்கி நாம் படையெடுத்து வர வேண்டும். 5 நேரங்கள் ஜும்மாவிற்கு கூடுகின்ற கூட்டம் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் கூடினால் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களே, இஸ்லாத்தை புரியாதவர்கள், இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் நம்மை பார்த்து பயப்படுவாங்களா இல்லையா? நம்முடைய அச்சத்தை போடுவானா இல்லையா? அல்லாஹ்வுக்கு கடமையே கிடையாதுங்க, கடமையெல்லாம் நமக்கு தான். ஆனா அல்லாஹ்வுக்கு ஒரு கடமை இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வக்கான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். மூமின்களுக்கு உதவி செய்வதுதான் நம் மீது கடமை என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஆனா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வந்ததா? எங்க பார்த்தாலும் அடியா இருக்குதே, எங்க பார்த்தாலும் இஸ்லாமிய சமூகம் தீயிட்டு கொளுத்தப்படுகிறார்கள், பொருளாதாரங்கள் நசுக்கப்படுகிறது, இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அவன் சாப்பிடுற மாட்டை நாம சாப்பிட்டா அதன் பேரிலே நம்மை கொலை செய்கின்றானே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பேரளவில் தான் முஸ்லிம்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாவிற்கும் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்படாத வரையிலும் நாம் மூமினே கிடையாது. வக்கான ஹக்கன் அலைனா அலல் முஸ்லிமீன் அல்லாஹ் சொல்லல. முஸ்லீம்னா யாருங்க?
கலிமாவை சொன்னவன் தான் முஸ்லீம். மூமின்னா யாரு? அல்லதீன யுகீமூன ஸலா வயூதூன ஸகா வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ்வை பயப்படுவார்கள், தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள். இன்னைக்கு எத்தனை இளைய சமுதாயம் மீச முளைச்ச உடனே இவனுக்கு அம்மா அத்தான் சொல்லி கொடுத்த தாய போடிங்கிறான் வீட்டை விட்டு. நடக்குதா இல்லையா? ஜப்பான்ல ஒரு பழக்கங்க. என்ன பழக்கம் தெரியுமா? வயசான பெற்றோர்களை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு உயரமான இடத்துல போய் வச்சுட்டு வந்துருவாங்களாம். பசி பட்டினியோடு வெயில் மழை பனியில் செத்து சாகட்டும் என்று சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா, உயரமான இடத்துல போட்டுட்டு வந்துருவாங்க. ஒரு இளைஞன் தன் தாயை என்ன செய்யறான் அப்படின்னா, தோல்ல போட்டுக்கிட்டு உயரமான இடத்துல ஏறுறான். போற வழியில இந்த அம்மா என்ன செய்யுதுன்னா, போற வழியில உள்ள மரத்துல உள்ள கிளைய ஒடிச்சு ஒடிச்சு கீழே போடுது. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். உயரமான இடத்துல போய் தாயை இறக்கி வச்சுட்டு தாய்கிட்ட கேட்கிறான், எம்மா நீ வர்ற வழியில மரத்தின் கிளைகளை எல்லாம் ஒடித்து போட்டாயே எதற்காக? அப்ப தாய் சொன்னாலா, நீ திரும்பி போகும்போது வழி மாறிடக்கூடாது, உன்னை நம்பி உன் மனைவி இருக்கா, உன் பிள்ளைங்க இருக்கிறாங்க, நீ வழி தவறி வேற எங்கேயும் செல்லக்கூடாது மகனே, நீ நேரான பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மரத்தின் கிளைகளை ஒடித்து போட்டேன் என்று சொன்னானாம். உடனே தாயை தூக்கி மறுபடியும் போட்டுக்கிட்டு அந்த பழக்கம் அடியோடு நின்றதாக ஒரு அறிஞர் தெளிவாக சொல்லி காட்டுவார். அருமையான இளைஞர்களே, பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய மதிப்பு மரியாதை நமக்கு தெரியவே தெரியாது. அவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு இளைஞன் என்ன செய்யறான் அப்படின்னா, அத்தா இறக்குறாரு கண்ணீர் வடிக்கின்றான், அண்ணன் தம்பி இறக்குறாங்க, மனைவி இறக்குறா கண்ணீர் வடிக்கின்றான். தாய் இறந்த உடனே அவனால அழுகையை தாங்க முடியல, கத்துகின்றான், கதறுகின்றான். மக்கள்லாம் கேட்கிறாங்க, ஏன்டா இந்த மாதிரி நீ அழுகிறண்டு? என் சுவர்க்கத்தின் வாசல்கள் இழுத்து மூடப்பட்டு விட்டது. தாயின் காலடியில் தானங்க சொர்க்கம் இருக்குது. ஒரு தாய் நம்மை பெற்றெடுப்பதற்காக எவ்வளவு சிரமப்படுகிறாள் தெரியுமா? அல்லாஹ் சூரத்து லுக்மான்ல பேசுவான், வலஅத்துஹு ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு. அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லுவான், சிரமப்பட்டு சுமக்கின்றாள், சிரமப்பட்டு பெற்றெடுக்கின்றாள். மனிதன் எவ்வளவுதான் திடகாத்திரமான மனுஷனாயிருந்தாலும் கூட அவனால எவ்வளவு வேதனையை தாங்க முடியும் தெரியுமா? 52 டாஸ் என்று சொல்வார்கள். 52 டாஸ் அவ்வளவுதான் அவனால வேதனையை தாங்க முடியும். 52 தாண்டிச்சுன்னா ஒண்ணு மயக்கம் அல்லது மௌத்து, இந்த ரெண்டு ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். ஆனா ஒரு தாய் குழந்தையை சுகப்பிரசவமாக பெற்றெடுக்கின்ற பொழுது 58 டாஸ் வேதனையை அவள் பெற்றுக் கொள்கின்றாள். சாதாரண மனிதன் பெறுகின்ற வேதனையை விட 6 டாஸ் அவள் அதிகமாக பெற்றுக்கொண்டு குழந்தையை பெத்தவனை என்ன பெத்தவளேன்னு கொஞ்சிறா. இவ அவளை பெத்தாளா, அவ இவனை பெத்தானா? இவதான் பெற்றெடுத்தாள். ஆனால் மரணத்தின் விளிம்பிற்கே சென்ற என்னை மரணத்திற்கு நீ தழுவக்கூடாது, எனக்கு தாயாக வாழ வேண்டும் என்று உயிர் கொடுத்திருக்கின்றான் உனக்கு என்று அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோமே.
அந்த தாயை நாம் துரத்தலாமா, ஏசலாமா? வலா தகுல் லகுமா உஃபின், நீ சீ என்று கூட சொல்லாதே, திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. ஆக இளைய சமுதாயமே, கலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, உன் இறைவனை மட்டும்தான் நீ வணங்க வேண்டும். அடுத்து உன் பெற்றோருக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றோர்கள்ல கூட முதல்ல தாய்க்கு. ஒரு சஹாபி கேட்கிறாங்க, நான் யாருக்கு உபகாரம் செய்ய வேண்டும்? உம்மக்க. பின்பு யாருக்குன்னு கேட்கிறாரு, மறுபடியும் உம்மக்க, உன் தாய்க்கு. மூன்றாவது தடவையும் கேட்கின்றார், உம்மக்க, உன் தாய்க்கு என்று சொன்னார்கள். அவர் நினைச்சார், அத்தான் சொல்லாத வரைக்கும் நம்ம கேள்வியை நிப்பாட்டக்கூடாது. நாலாவது தடவை சொல்ல அபாக்கன்ட்டாங்க, உன் தந்தைக்கு என்று சொன்னார்கள். அதனால தாயை போற்ற வேண்டும், தாயை மதிக்க வேண்டும், அல்லாவையும் வணங்க வேண்டும். பெற்றோர்கள் பெரியவர்கள், இன்னைக்கு பெரியவர்களுக்கு மரியாதை செய்தல் என்பது சமுதாயத்து இளைஞர்கள்ட்ட 100க்கு 90% இல்லாம தான் இருக்கு. நம்மை விட வயதில் மூத்தவர்கள், கல்வியில் மூத்தவர்கள், மார்க்க அறிஞர்கள், இவர்களுக்கெல்லாம் மரியாதை செய்தால் நாம முதுமை பருவத்தை அடையும் பொழுது நமக்கு மரியாதை செய்வதற்கு அல்லாஹ் ஒருவரை ஏற்பாடு செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை நாம் பேசினோமோ, எதை நாம் கேட்டோமோ, அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்று போல் என்றும் இந்த மார்க்கத்தின் மீது பற்றுள்ள இளைஞர்களாக, பற்றுள்ள இஸ்லாமியர்களாக நாம் திகழ வேண்டும். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்கும் செய்ய வேண்டிய அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். பேச்சில் வந்து பணிவு என்பது முக்கியம். சில பேர்த்த வந்து சோமாரிக்கலாண்டா, பார்த்தா எப்படி தெரியுது அப்படிம்பாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்டா, நீங்க என்ன சாப்பாடா வாங்கி தர போறீங்க அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் கேட்காம பரிவோடு கேட்டால், நாம பரிவோடு பணிவோடு பதில் சொன்னால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமைத்து தருவான், அமைத்து தர வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.